அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு அல்லாஹுடைய வசனங்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த வசனங்கள் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும், ஒவ்வொரு ஃபர்ல தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு உங்களுக்கு வேண்டியதை அல்லாஹ் தாலா கொடுப்பான். உங்களோட அல்லாஹுடைய கிருபையால் உங்களுடைய எழுபது தேவைகளை நிறைவேற்றி வைப்பான். பொறாமைக்காரர்கள், எதிரி, இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் உடையவங்களுடையதிலிருந்து நமக்கு அல்லாஹ்விடம் பாதுகாப்பாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை மறுமையில் அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை குறித்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் குதூசியை கூறியதாக அறிவித்துள்ளார்கள். அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் சூரத்துல் ஃபாத்திஹா, ஆயத்துல் குர்ஷி, மேலும் சூரா ஆல இம்ரானில் உள்ள இந்த ஆயத்துக்களை ஆகியவைகளை ஓதி வருகின்றவருக்கு சொர்க்கத்தில் தங்குமிடம் அமைப்பேன். எனக்கு மிக நெருக்கமானவர்கள் தங்கும் இடத்தில் அவர்களுக்கு தங்குமிடம் அளிப்பேன். மேலும் தினமும் எழுபது முறை ரஹ்மத்தான பார்வை கொண்டு பார்ப்பேன். அவனுடைய எழுபது தேவைகளை நிறைவேற்றி வைப்பேன். பொறாமைக்காரர்கள், எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு அளிப்பேன். மேலும் அவர்களை விட சிலரை மிகைக்கச் செய்வேன். அல்ஹம்துலில்லாஹ். இல்லை பார்த்தீங்களா, நாம் எப்போவுமே ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா ஒரு முறை, வரும் ஆயத்துல் குர்ஷி ஒரு முறை ஓதிட்டு இந்த அழகிய வசனத்தை நாம ஒரு முறை நாம ஓதணும். இதை நீங்கள் டெய்லி தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தன்னா மனனம் ஆயிரும். நான் அப்படிதான் டெய்லி தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருந்தேன் ஜூதை பார்த்து. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு மனனம் ஆயிடுச்சு. நான் எப்போவுமே ஒவ்வொரு தொழு தொழு ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் சரி நான் சூரா ஃபாத்திஹா, ஆயத்துல் குர்ஷி, அதுக்கப்புறம் இந்த ஆயத்துக்களை நான் ஓதிடுவேன். நீங்களும் அதே மாதிரி ஓதுங்க. உங்களுக்கு எல்லா தேவைகள், அது எழுபது தேவைகள் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி அல்லாஹுடைய ரஹ்மத்தான பார்வை நமக்கு கிடைக்கிது, அல்லாஹுடைய நெருக்கம் நமக்கு கிடைக்கிது, வீடு கிடைக்கிது இன்ஷா அல்லாஹ். இப்போ அந்த ஆயத்து என்ன அப்படின்னா, சூரா ஆல இம்ரான்ல இருக்கக்கூடிய பதினெட்டு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த ஆயத்துக்கள் தான். இப்போ அந்த ஆயத்தை என்னன்னு பார்க்கலாம். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலில் இல்ம காயிமன் பில் கிஸ்தி லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹகீம்.
குலில்லாஹும்ம மாலிகல் முல்கி துத்தில் முல்க மன் தஷாஉ வ தன்சீலுல் முல்க மிம்மன் தஷாஉ வ துஇஸ்ஸு மன் தஷாஉ வ துதில்லு மன் தஷாஉ பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். தூலிஜுல் லைல ஃபின் நஹாரி வ தூலிஜுல் நஹார ஃபில் லைலி வ தூலிஜுல் ஹய்ய மினல் மையிதி வ துஹ்லிஜுல் மையித மினல் ஹய்யி வ தர்சுகு மன் தஷாஉ பிகைரி ஹிசாப். இந்த மூன்று ஆயத்துக்களுமே ரொம்பவும் சிறந்த ஆயத்தா இருக்கு. இதை நீங்க ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வாங்க. எழுபது தேவைகள், உங்களுடைய எழுபது விதமான தேவைகள் அல்லாஹ் நிறைவேற்றலாம். அதுல நீங்க ஆசைப்படுற கனவா இருக்கக்கூடிய, லட்சியமா இருக்கக்கூடிய தேவைகளும் இருக்கக்கூடும் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த துவாக்களுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எப்பவுமே நம்ம எந்த ஒரு விஷயம் ஓதுனாலும் சரி, துவா ஓதுனாலும் சரி, சூரா ஓதுனாலும் சரி, திக்ர் செஞ்சாலும் சரி, ஒரு முறை இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க ஓதுங்க. அப்ப இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும், இன்னும் உங்களுக்கு ரொம்பவும் பவர்ஃபுல்லா தெரியும். அல்லாஹ்கிட்ட நம்ம நெருங்குறோம், இந்த அளவுக்கான வார்த்தைகளை கொண்டு நம்ம அல்லாஹ்விடம் ஓதும் பொழுது கண்டிப்பா அல்லாஹ் தஆலா நம்மளுடைய துவாவை கபூலாக்கிடுவான் அப்படிங்கிற நம்பிக்கையோட நமக்கு கிடைக்கும். நம்ம அப்ப இன்னும் உறுதியோட நம்ம ஓதும் பொழுது அல்லாஹ் நம்மளுடைய கல்வை தான் பார்க்கான், எந்த அளவுக்கு ஈமானோட உறுதியோட ஓதுறோம்ட்டு. அப்ப நம்மளுடைய உறுதி அதிகமாகும் பொழுது நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுவான், நம்மளுடைய துவாக்களை கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். இப்ப அந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, நிச்சயமாக தன்னை தவிர வேறு நாயன் இல்லை என்று அல்லாஹ் சாட்சி கூறுகிறான். நீதத்தை கொண்டு அவன் நிலை பெற்றவனாக இருக்கும் நிலையில் இன்னும் மலக்குகளும் கல்வி ஞானமுடையோரும் சாட்சி கூறுகின்றனர். அவனை தவிர வேறு எந்த நாயனும் இல்லை. அவன் யாவற்றையும் மிகைத்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கிறான். நபியே, நீர் கூறுவீராக, யா அல்லாஹ், ஆட்சிக்கு அதிபதியே, நீ நாடுகின்றவருக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், நீ நாடியவரிலிருந்து ஆட்சியை கழற்றியும் விடுகிறாய். இன்னும் நீ நாடியவரை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவரை இழிவுபடுத்துகிறாய். நன்மை தீமையெல்லாம் உன் கைவசமே உள்ளன. நிச்சயமாக நீ எல்லா பொருட்கள் மீதும் சக்தி உள்ளவன். இரவை பகலில் நீ நுழையச் செய்கிறாய், பகலை இரவில் நீ நுழையச் செய்கிறாய். உயிரற்றிலிருந்து உயிர் உள்ளதை நீ வெளிப்படுத்துகிறாய், உயிர் உள்ளதிலிருந்து உயிரற்றதை நீ வெளிப்படுத்துகிறாய். மேலும் நீ நாடியவர்களுக்கு கணக்கின்றி வாழ்க்கை வசதிகளை கொடுக்கின்றாய்.
அல்ஹம்துலில்லாஹ், இதனோட அர்த்தத்திலே பார்த்தீங்களா, அல்லாஹ் தான் எல்லாமே, அல்லாஹ் நாடினா தான் எல்லாமே, எல்லா சக்தியும் எல்லா பொருட்கள் மீதும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே சக்தி உள்ளது. அல்லாஹ் நாடியவருக்கு தான் கணக்கில்லாம வாழ்க்கையில வசதிகளை கொடுக்குறான் அப்படின்ட்டு இருக்கு. அந்த வசதி கொடுக்கக்கூடிய அந்த ஆளா, அந்த கணக்கில்லாம வாரி வழங்கக்கூடிய அந்த நபர்கள்ல நம்மளும் ஒரு ஆளா இருக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. யா அல்லாஹ், இம்மை வாழ்க்கை மறுமை வாழ்க்கை எனக்கு செழிப்பானதாக்கு, உன்ன காலடியில இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை எங்க எனக்கு கொடு, உன் எல்லா பொருளுமே உன்னோட காலடியில இருக்கு, அதை எனக்கு பரக்கத்தா வாரி வழங்கு, என்னுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளையும் நீக்கு, உன்னால மட்டும்தான் இந்த விஷயத்தை என்கிட்டேருந்து நீக்க முடியும், நான் ஆசைப்படுற விஷயத்த உன்னால மட்டும்தான் எனக்கு கொடுக்க முடியும் ரஹ்மானே, உன்னுடைய காலடியில இருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை எனக்கு வாரி வழங்கு ரஹ்மானே, உன்னுடைய கை வசத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே எனக்கு கணக்கில்லாம அருள் பொழிய செய் ரஹ்மானே அப்படின்னு நம்ம அல்லாஹ்விடம் துவா கேட்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஒரு அழகிய துவா. கடைசி வார்த்தையில நீ நாடியவருக்கு கணக்கின்றி வாழ்க்கை வசதிகளை கொடுக்கின்றாய், அதுல ஒரு ஆளா எங்களையும் ஆக்கு யா ரஹ்மானே யா ரஹீமே அப்படின்னு நம்ம அழகிய முறையில துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன கேட்டாலும் அல்லாஹ் தாலா கொடுப்பான். எழுபது விதமான தேவைகள் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி வைக்கிறான் அப்படின்னு இந்த ஹதீஸின் மூலம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஒரு துவாவை எப்பவுமே ஓதுங்க. இது ஓதும் போது சூரா ஃபாத்திஹா ஆயத்துல் குர்சி ஒரு முறை ஓதிட்டு அதுக்கப்புறம் இதை ஓதுங்க. எல்லா வகையான தேவைகளுமே அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட நீங்க ஓதுங்க. கண்டிப்பா நல்ல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில உங்களால உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். வெறும் நாவினால சும்மா ஓதிட்டு போகாம ஒரு முறை உள்ள அர்த்தத்தை உணர்ந்து மனதார ஓதுங்க. அதனுடைய எஃபெக்டே வேற மாதிரி இருக்கும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதனால ஓதி அவங்க பலன் பெற்றாங்க அப்படின்னா அதற்கான கூலியை நற்கூலி அல்லாஹ் உங்களுக்கு எனக்கும் அளிப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.